Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Shri Sachidanand Sadguru Sainath Maharaj Ki Jai. Shri Radha Krishnamai Ki Jai. Shri Tukaram Maharaj Ki Jai. எல்லா சாய் பக்தர்களுக்கும் அடியனுடைய நமஸ்காரங்கள். சரம் நம்ம போன பதிவில் ஆரத்தி ஞானராஜா நம்ம பாபாவுக்கு பாடுறோமே, அவர் யாருன்றதை நம்ம சுருங்க பார்த்தோம். இப்போ அதை போல ஆரத்தி துகாராமா சுவாமி சத்குரு தாமா சச்சிதா நந்தமூர்த்தி அப்படின்னு நம்ம இரவு ஆரத்தியில் பாடுறோம். இப்போ இந்த ஆரத்தி துகாராம், இந்த துகாராம்ன்ற வார்த்தை நம்ம பாபாவுடைய ஆரத்திகளில் நிறைய இடத்துல வருது. காலையில் ஆரத்தியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஆரத்தியில் துகாராம் வேண்டுகிறார் எமது நாம ஜபம் கேட்டு அப்படின்னு நம்ம பாடுறோம். அதே மாதிரி இரவு ஆரத்திலையும் துக்காமனே துக்காமனேலாம் வரும். இந்த ஆரத்தியை ஒழுங்காக கேட்குறவங்களுக்கு இந்த துக்காராம் சுவாமியுடைய இந்த நாமம் அடிக்கடி வரதை கவனிப்பாங்க. கேட்காதவங்களுக்கு இதன் இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் நீங்கள் எல்லாரும் ஆரத்தை கவனிச்சிங்கன்னா அந்த துக்காராம் சுவாமி யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்குங்க. இப்போ அதில் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்களை நம்ம துக்காராம் சுவாமியை பற்றி சிறு குறிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். நான் அடியன் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பண்டரிநாதனுடைய பிரதக்ஷ அவதாரமாக ஞானேஸ்வர மாவலி இருந்தார். அந்த பாண்டுரங்கனுடைய நாமத்தை இந்த உலகமே ஜபம் பண்ணிச்சான். விட்டல் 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 பாண்டுரங்க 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 அப்படின்னு ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம் எல்லா பக்தர்களும். ஆனால் வாஸ்தவத்தில் பாண்டுரங்கனே நாம ஜபம் பண்ணுறாராம். பாண்டுரங்கனே நாம ஜபம் பண்ணாராம். இறைவன் எப்படி நாமஜபம் பண்ணுவார், அப்படி என்ன நாமஜபம் பண்ணாருன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞானோபா துகாராம் ஞானோபா துகாராம் ஞானோபா துகாராம் ஞானோபா துகாராம்னு மனசுக்குள்ள பாண்டுரங்கன் ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் இன்னைக்கும் ஞானோபானா ஞானதேவர், துகாராம்னா இப்போ சொல்ல போகிற துகாராம் சுவாமி. சிறுகுறிப்பாக பார்க்க போகிறோம் இல்லையா துகாராம் சுவாமியை பற்றி. அந்த துகாராம் சுவாமியோட நாமத்தையும் ஞானேஸ்வர மாவனுடைய நாமத்தையும் பாண்டுரங்கன் இன்னைக்கும் ஜபம் பண்றாராம் சாய்ராம். சரிங்களா? நம்ம பாபா எப்படி அல்லா மாலிக்குன்னு ஜபம் பண்ணாரோ ஸ்ரீஹரிய, அதை போல பாண்டுரங்கன் இந்த ரெண்டு மிக உயரிய பக்தர்களை போற்றி துதித்து அவனே துதிபாடி அவனே நாம ஜபம் பண்றானாம். அப்படின்னா அந்த துக்காராம் சுவாமி ஞானராஜாவை பற்றி நம்ம பார்த்தாச்சு. இப்போ துக்காராம் சுவாமியுடைய உயர்ந்ததான அந்த பக்தி பிரவாகம் எவ்வளோ அதீதமாக இருந்திருக்குங்கிறத நம்ம சிறு குறிப்பாக பார்ப்போம். இந்த துக்காராம் சுவாமி பார்த்தீங்க அப்படின்னா அவரே சொல்கிறார், ஒரு ஒருத்தர் வந்து வம்பு பண்ணார் நம்ம துக்காராம் சுவாமிகிட்ட. நீ யாரு அப்படின்னு கேட்டாராம் துக்காராம் சுவாமியை பார்த்து. துக்காராம் சுவாமி அபங்கமாவே பாடி காமிச்சாராம். நான் சத்திய யுகத்தில் பிரகலாதனா இருந்தேன், திரேதா யுகத்தில் அங்கதனா இருந்தேன், துவாபர யுகத்தில் உத்தவனா இருந்தேன், இந்த கலியில நாமதேவனா இருந்து துக்காராமா நான் இன்னைக்கு வந்திருக்கேன்னாராம். நம்ம நாமதேவ மகாராஜை பற்றி அடுத்ததில் பார்க்க போகிற அடுத்த பதிவில். ஆனால் நாமதேவராக இருந்து நான் இப்போ துக்காராமா வந்திருக்கேன்னாராம். நாமதேவருடைய அடுத்த அவதாரம் துக்காராம் சுவாமி. சரிங்களா? இப்போ துக்காராம் சுவாமி பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால மற்றவங்களை பற்றி நம்ம பார்க்க வேண்டாம், அதை அடுத்தடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். சரிங்களா? இத்தனை சுரூபமாகவும் வந்தது நான்கிறத அவருக்கு சொன்னானா, இவன் யாரா பைத்தியக்காரன், நீ தான் பிரகலாதனா, நீ தான் உத்தவனா, நீ தான் அங்கதனான்னு திட்டியிருக்காங்க துக்காராம் சுவாமி மகாராஜா. இவர் யாருடைய பரம்பரையை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வம்பர் மகாராஜ் அப்படிங்கிறவர் அவருடைய பரம்பரையை சேர்ந்தவர், வம்சாவளியை சேர்ந்தவர். துக்காராம் சுவாமி வாழ்ந்த ஊர் எங்கப்பா இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா புனா, புனே. புனேலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஆலந்தி இருக்குன்னு நம்ம சொன்னோம், ஞானேஸ்வர மாவுடைய சமாதி. அங்கிருந்து பக்கம் தெற்குல போனீங்கன்னா தேகு அப்படின்ற தேகு கிராமத்துல தான் துக்காராம் சுவாமி வாழ்ந்த அற்புதமான புண்ணிய கஷேத்திரம் அது. அந்த புண்ணிய கஷேத்திரத்துல தான் துக்காராம் சுவாமி வாழ்ந்தார். தன் திருவடியை பதிச்ச பிறந்த ஊர் அதுதான். துக்காராம் சுவாமி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய குடும்பம், பெரிய பணக்கார குடும்பம் அது. ஆனால் தன்னுடைய பத்தொம்போது வயசுக்குள்ளேயே எல்லாத்தையும் அடியோடு இழந்தார். அவருக்கு ரெண்டு மனைவி. ஒரு மனைவி நோய்பட்டா, நோய்பட்டு இறந்து போயிட்டா. அதில் அவளுக்குன்னு குழந்த குழந்தைங்க அதுவும் இறந்து போச்சு. அம்மா அப்பா ரொம்ப மேலே பாசம் வச்சுருந்தா துக்காராம் சுவாமி, அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க, மனைவி இறந்து போயிட்டா, குழந்தைங்க இறந்து போச்சு. இருக்கிறது ரெண்டாவது மனைவியும் ரெண்டு குழந்தைகளும் தான். அடுக்கடுக்கடுக்கா துக்காராம் சுவாமிக்கு வேதனைனா வேதனை, அப்படிப்பட்ட கொடுமையான வேதனையெல்லாம் இந்த பத்தொம்போது வயசுல அவர் அனுபவிச்சிருக்கார். சரிங்களா? அனுபவிச்சு அனுபவிச்சு பாண்டரங்கம் முன்னாடி போய் கேட்பாராம், சுவாமி நீ இவ்வளோ சோதனையை கொடுத்துருக்க, நான் உன்னை எவ்வளோலாம் கும்பிட்றேன், ஆ காப்பாற்றக்கூடாதா அப்படின்னு அவர் கேட்கலையாம். சுவாமி நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் நான் உன் மேலே பக்தி செலுத்தணும், உன்னை நான் விடக்கூடாது பகவானே, உன் நாமத்தை சொல்லணும், உன்னை நான் க உன்னை நான் தரிசனம் பண்ணணும், இது ஒன்று தான் எனக்கு வாழ்க்கை, வேறு எதுவும் வாழ்க்கை இல்லை, நீ கொடுத்த நீ எடுக்கிற, இது உன் வேலை, நீயே செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அப்படி பக்தி பண்ணாராம் துக்காராம் சுவாமி. எதை இழந்தாலும் அவர் ஃபீலே பண்ண மாட்டாராம். இந்த அவன் கொடுத்தா அவன் வாங்கினான், இந்த பக்கம் கொடுத்தா அவன் வாங்கினான், இப்படி தான் அவர் போவாரே தவிர நம்ம பகவான்கிட்ட உருகி உருகி வேண்டுவோம், சாமி நான் அவனை அப்படி பண்ணனே இப்படி பண்ணேன்னு நம்ம புலம்புறோம்.
ஆனால் துக்காராம் சுவாமி புலம்பலை, நமக்கு வழிகாட்டுறாராம் அவர். அப்படி புலம்பாதீங்க யாரும், பகவான் தான் கொடுத்தான், பகவான் தான் எடுக்கிறான், புலம்பாதீங்க, யாருமே புலம்பாதீங்க அப்படின்னு சொல்லி வழிகாட்டினார். இத்தனைக்கு துக்காராம் சுவாமியோட மார்க்கம் என்ன மார்க்கத்தை அவர் நமக்கு விட்டு போனார் அப்படின்னா, குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே பகவானை அடையலாம், சன்னியாசியாக போகணுமா விருப்பம், சன்னியாசியாக போகணுங்கிறது வேண்டாம், துறவு பூண்டணுங்கிறது வேண்டாம், யாரையும் விட விடணும்னு நினைக்கிறது வேண்டாம், விருப்பு வெறுப்பு விடணும்னு நினைக்கிறது எதுவுமே வேண்டாம். அப்போ எப்படி இருந்தால் எப்படி தான் நான் பகவான் அடையிறது நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, ஒன்றும் பண்ண வேண்டாம், அவன் நாமத்தை சொல்லுங்கள், வேறு எதுவுமே வேண்டாம்னாராம். அவன் நாமத்தை சொல்லுங்க, வேற எதுவுமே வேண்டாம். அவன் நாமம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும், அவன் நாமம் உங்களுக்கு பற்றுதலை அறுக்கும், அவன் நாமம் உங்களோட பிறவி அறுக்கும்னாராம். அவனுடைய நாமத்தை சொல்லுங்க. இவர் எப்படி தெரியுமா வாழ்ந்தார் சாய்ராம் துக்காராம் சுவாமி? உள்ளுக்குள்ள ஒவ்வொரு நாடி நரம்பு ரத்த பீஜம் எல்லாமே பாண்டுரங்க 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 விட்டல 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 விட்டலன்னு தான் ஊறி போயிருந்தது. பாண்டுரங்கனுடைய தன்னுடைய பிரேமையினாலேயே கட்டி இழுத்தவராம். ஜோல்னா பைக்குள்ள வச்சுக்கிட்டாராம் பாண்டுரங்கனா. ஏய் பாண்டுரங்கா, என்னை விட்டு நீ போகக்கூடாதுடா, உன்னை நான் தூக்கி என் ஜோல்னா பையில வச்சிருக்கேன். ஜோல்னா பையில வச்சுக்கிட்டாராம் துக்காராம் சுவாமி. துக்காராம் சுவாமி ஊர் ஃபுல்லாக கடனை வாங்கி வச்சிருக்காரு. கடனுக்கு பயந்துக்கிட்டு நேராக பாண்டாரா மலை தேகு மலைன்னு ரெண்டு மலையில ஏறி மறைஞ்சு போனதா ஊர் மக்கள் பேசிக்கிட்டாங்க. ஆனால் அவர் தபஸ் பண்ணாராம். பாண்டுரங்கா, என் மேலே நீ இந்த மாதிரிலாம் கருணை காட்டுறியேப்பா, நான் உன் நாமத்தை தான் சொல்கிறேன், ஆனால் நீ எனக்கு பதிலாக என் வீட்டுக்கு நிறைய உபகாரம் பண்ணுறியேப்பா அப்படின்னு சொல்லி நான் உன்னை தரிசனம் பண்ணியே ஆகணும், நீ தயவு செஞ்சு எனக்கு தரிசனம் கொடுன்னு சொல்லி உருகி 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 ஏழு நாள் சாப்பிடலை, தூங்கலை, ஒன்றும் பண்ணலை. பாண்டுரங்க பாண்டுரங்க நாமத்தை சொல்லியே வரவழைச்சிட்டார் பாண்டுரங்கனை. பாண்டுரங்கனை வரவழைச்ச அடுத்த நிமிஷம் பாண்டுரங்க சொன்னா, நீ போன ஜென்மாவில் நாமதேவனா இருந்த, மொத்தம் நூறு கோடி அபங்கம் எழுதுறது தான் உன்னுடைய பிரதிஜை, அதாவது உன்னுடைய ஒரு சங்கல்பம். தொண்ணூத்தஞ்சு கோடி நீ போன ஜென்மாவால் நாமதேவராக இருந்து எழுதிட்ட, இப்போ நீ துக்காராமா இருக்கிற, நீ அஞ்சு கோடி அபங்கம் எழுதுறதுக்கு தான் பிறந்த, நீ அஞ்சு கோடி அபங்கத்தை எழுதுன்னு சொல்லிட்டாராம் பாண்டுரங்க. அதனால அஞ்சு கோடி அபங்கம் நாற்பத்தோரு வயசுக்குள்ளே எழுதி முடிச்சார் நம் துக்காராம் சுவாமி. அஞ்சு கோடி அபங்கத்தை நாற்பத்தோரு வயசுக்குள்ளே எழுதி முடிச்சார் நம்ம துக்காராம் சுவாமி. துக்காராம் சுவாமிக்காக பாண்டுரங்கன் பண்ண லீலையெல்லாம் கேட்டிங்கன்னா பகவான் பக்திக்காக என்ன வேணாலும் பண்ணுவான்ற சிந்தனை நமக்கு வரும். துக்காராம் சுவாமியோட கடனை அடைக்கிறதுக்கு பாண்டுரங்கன் மிளகா வித்தான். பாண்டுரங்கனோட பாண்டுரங்கன் துக்காராம் சுவாமிக்காக சண்டை போட்டான் யார்கிட்டயோ போய். துக்காராம் சுவாமி கடையை விரித்து போட்டுட்டு பாண்டுரங்க பாண்டுரங்கன்னு சொல்லிட்டு இருப்பார். வரவன் போகிறவன்லாம் தூக்கிட்டு திருடிட்டு போயிடுவான். என்ன பண்ணுறது? துக்காராம் சுவாமியோட மனைவி வந்து ஒரு கோபக்காரி. துக்காராம் சுவாமி கண்டபடி திட்டுவாளாம் அந்த அம்மா. ஆவுளின்னு பேர் அவங்களோட மனைவி பேர், துக்காராம் சுவாமி மனைவி பேர். இந்த ஆவுளி திட்டுவாளேன்றதுக்காக பாண்டுரங்கன் வந்து தன் பக்தன் வந்து அவருடைய மனைவி கிட்ட திட்டு வாங்கக்கூடாதுன்றதுக்காக பாண்டுரங்கன் இவருடைய ரூபத்தையே தரிச்சுக்கிட்டு போய் பைசா கொடு பைசா கொடுன்னு கேட்டு கேட்டு வாங்குவாராம். கேட்டு கேட்டு வாங்கி இவர் பாட்டு கண்ணை மூடி ஜபம் பண்ணிக்கிட்டு இருப்பார் இல்லையா, பக்கத்தில் வச்சுட்டு ஓடி போடுவானாம் பாண்டுரங்கன். இதெல்லாம் விட இன்னொரு விஷயம் என்னென்னா, பாண்டுரங்கன் துக்காராம் சுவாமிக்காக தூக்கு மாட்டிக்க போனானாம் சாய்ராம். நிறைய லீலை இருக்குது, சொன்னால் டைம் போயிட்டே இருக்கும், அதனால் எல்லாமே சிறு குறிப்பாக தந்துட்டுருக்கோம். பாண்டுரங்கன் துக்காராம் சுவாமியுடைய முன்னோர்களுடைய சிராத்தத்துக்கு இவருன்னு தன்னை மறந்து அவன் பொண்டாட்டி வந்து யாரு, நம்ம ஆவலி துக்காராம் சுவாமியோட மனைவி வந்து, ஏங்க இன்னைக்கு சிராத்தம் போய் முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வாங்கன்னு சொன்னார். உடனே இவர் கிளம்பி ஏதோ பறிச்சுட்டு வராண்டின்னு சொல்லி துக்காராம் சுவாமி போயின்னு இருக்கார். போகிற வழியில் நாம ஜபம் பண்ணதை அதில் மூழ்கி போயிட்டார். எங்கே போனாலும் பண்ணுறதெல்லாம் மறந்துடுவார் இல்லையா. தன்னை மறந்து ஒரு மூலையில் உட்காந்து கீரை பறிக்க போனவர் கீரையும் பறிக்கல, எங்கேயும் வரவும் இல்லை, அங்கேயே உட்காந்துட்டார். உட்காந்து பாண்டுரங்க பாண்டுரங்கன்னு சொல்லிட்டு இருக்கார். கடைசியில் பாண்டுரங்கன் பார்த்தா, அட பாவி, என் நாமத்தை சொல்லி ஏண்டா நீ இப்படி இருக்கிற, அவ திட்டுவாளிடா அவன் பொண்டாட்டின்னு சொல்லி பாண்டுரங்கனே நாமதேவருடைய ரூபத்தை தரிச்சுக்கிட்டு போய் கீரையை ஒடிச்சுக்கிட்டு திருப்பி நேராக போய் அவங்க மனைவி கூட இருந்து சமைச்சு ஊர் மக்களுக்கு சாப்பாடு போட்டு ஒரு ஒரு தங்க நாயம் கொடுத்தானாம் பாண்டுரங்கன். பாண்டுரங்கன் கொடுத்துட்டு ஏங்க சாப்பிடுங்கன்னு மனைவி சொல்கிறான். இரு நான் ஒரு இடத்துக்கு போகணும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவர் போனவன் எங்கேருந்து வந்தானோ அங்கேயே போயிட்டான். கடைசியில் துகாராம் சுவாமிக்கு சிந்தனை வந்துச்சு, ஆஹா இன்னைக்கு நம்ம அம்மா அப்பாவோட திவசமாச்சே, நான் என்ன பண்ணுறது, பாண்டுரங்கா காப்பாத்துறா என் மனைவி என்ன திட்டுவாடான்னு சொல்லி வீட்டுக்கு போனா, ஏங்க எங்கெங்க போனீங்க, அவ்வளோ அழகாக சமைச்சு எல்லாரும் சாப்பிட்டாங்க, ஒரு ஒரு தங்க நாயன் நீங்கள் கொடுத்தீங்க, அடியே நான் இப்போ தாண்டி வரேன், என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் தானங்க இவ்வளோ பண்ணீங்க, இல்லை நான் இப்போ தான் வரேன் அப்படின்ன உடனே அப்போ யாருங்க வந்ததுன்னா உடனே துக்காராம் சுவாமி பாவத்தில் நினச்சாராம், அடே பாண்டுரங்கா, நான் இல்லாத போது என் ரூபத்தை தரிச்சிட்டு வந்தேன், என் வீட்டில் நீ ஒரு வேலைக்காரனாக செஞ்சிருக்கேடா பாண்டுரங்கா, நான் அதுக்கு உனக்கு என்னடா பண்ண போகிறேன் பாண்டுரங்கான்னு சொல்லி கதறி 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 அழுதாராம். சரிங்களா சைராம். அதே மாதிரி இன்னொரு முறை பாண்டுரங்கனோட மனைவிக்கு அதை சைராம் துக்காராம் சுவாமியோட மனைவிக்கு பாண்டுரங்கனை கண்டாலே பிடிக்காது. பாண்டுரங்கனை கருப்பா கருப்பா என் புருஷனை கெடுத்தவனே கெடுத்தவனேன்பாலாம். யாரு? துக்காராம் சுவாமியோட மனைவி பாண்டுரங்கனை கருப்பான்னு தான் சொல்லுவாங்களாம். பாண்டுரங்கன் முன்னாடி நின்று, டேய் கருப்பா, என் புருஷனை நீ சம்பாதிக்க விடாம அவர் நல்ல வழியில் விடாம எப்போத்தாலும் நீயே உன் அன்பில் கட்டி போட்டு என் புருஷனை பைத்தியக்காரன் ஆக்கிட்டேடா பாண்டுரங்கா, கருப்பா கருப்பான்னு சொல்லி திட்டுவாளாம் அவங்க மனைவி. அவ ஒரு முறை பாண்டுரங்கனி இந்த கோயில் இருக்கிறதுனால தானே எப்போத்தாலும் உன்னை கட்டி போகிறான், அவன் காலை நான் உடைக்கிறேனா இல்லையா பாருன்னு பெரிய கருங்கல் எடுத்துக்கிட்டு பாண்டுரங்கனுடைய காலை உடைக்கிறதுக்கு துக்காராம் சுவாமியோட மனைவி ஓடுறாங்க. துக்காராம் சுவாமி பின்னாடி அடியே பகவான்டி பாதண்டி பகவானடி பாதண்டி, இந்த இந்த உலகமே அடிப்பணியக்கூடிய பாதத்து காலை உடைச்சிடாதடி என் குழந்தடியவன் சொல்லி துக்காராம் சுவாமி பின்னாடி ஓடி வர, அவங்க மனைவி முன்னாடி ஓடி வர, அங்கேருந்து பார்த்தாளா மகாலட்சுமி, ஆஹா என் புருஷனுடைய காலை உடைக்கிறதுக்கு வராளின்னு சொல்லி உடனே மகாலட்சுமி அந்த இடத்துல தோன்றி, நிறுத்து, நீ எதுக்கு வரேன்னு சொல்ல, உன் புருஷன் என் புருஷனை கெடுத்துட்டான், உன் பாண்டுரங்க என் புருஷன் துக்காராம் சுவாமியை கெடுத்துட்டான், இதுக்கு நியாயம் வேணும்னாராம். யார்கிட்ட போய்? மகாலட்சுமி அம்மாட்ட போய். மகாலட்சுமியே தரிசனம் கொடுத்துருக்காங்க, அது பெருசு இல்லை என் ஆவுளி அம்மாவுக்கு, யார் பா துக்காராம் சுவாமி மனைவிக்கு. உன் புருஷன் பாண்டுரங்க என் புருஷன் துக்காராம கெடுத்துட்டான், இதுக்கு எனக்கு நியாயம் வேணும்னாராம். என்ன நியாயம் வேணும்? நான் கொடுக்கறத வாங்கிக்கிறியா? என்ன கொடுக்க போறேன்னாராம் அம்பாள்கிட்ட போய், மகாலட்சுமிகிட்ட. மகாலட்சுமி கட்டு கட்டாக பணம் கொடுக்கல, நகையை அள்ளி கொடுத்தாலாம். உடனே ஆவலி வாங்கிட்டு கம்முன்னு போயிட்டாலாம். அவளுக்கு அதான் வேணும். துக்காராம் சுவாமியோட மனைவிக்கு கொஞ்சம் ஆசைகள் அதிகம், அதனால மகாலட்சுமி வந்து கொடுத்தா ஓடி போயிட்டா. புரியுதுங்களா? எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு பிரேமையோட இருந்திருக்காங்க, அந்த அளவுக்கு பக்தி பண்ணியிருக்காங்க உருகி உருகி பாண்டுரங்கன் கிட்ட துக்காராம் சுவாமி. இதுக்காக தான் இவ்வளோ கதைகளை சிறு குறிப்பாக தான் தரோம். பெருசாக சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம், சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப ஆனந்தமாக இருக்கும் அவரோட கதையெல்லாம் கேட்டால். சரிங்களா? இப்போ கடைசி எண்டுக்கு வரேன். என்னென்னா, துக்காராம் சுவாமி வாழ்க்கையில் ஏகப்பட்ட லீலைகள், பாண்டுரங்கன் துக்காராம் சுவாமிக்காக எண்ணற்ற விதமான சேவைகளை ஓடி வந்து ஓடி வந்து சேவை பண்ணியிருக்கான். ஆனால் கடைசியில் துக்காராம் சுவாமி நான் வைகுண்டம் போக போகிறேன்னு எல்லார்ட்டையும் சொன்னார். யாரும் நம்பலை. இவன் ஒரு பைத்தியக்காரன், வேலையெல்லாம் வாங்குவாங்களாம், பைத்தியக்காரன், இவன் வைகுண்டம் போகிறான், அந்த வைகுண்டத்துக்கு இவனால் போக முடியுமான்னா, இவர் ஒரு மிகப்பெரிய அவதார புருஷன்றதையே மறந்துட்டாங்க அந்த ஊர் ஜனங்கள். கடைசியில் எல்லார்ட்டையும் சொன்னாராம், நான் வைகுண்டம் போகிறேன், யாராவது என் கூட வரீங்களா? நான் பாண்டுரங்கன் கிட்ட போகிறேன், எல்லாரும் வரீங்களா? யோ துக்காராம், இதோ இருக்கிற பண்டரிபுரத்துக்கு தானே போக போகிற, அதுக்கு நம்ம அந்த வைகுண்டத்துக்கு போகிற மாதிரி கூப்பிட்றீங்க. இல்லை, நான் உண்மையிலே வைகுண்டத்துக்கு தான் போகிறேன், பாண்டுரங்க எனக்கு வந்து ஒரு விமானம் அனுப்ப போகிறான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த விமானம் வரப்போகுது, வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து வைகுண்டம் போவோம் அப்படின்னா யாருமே வரல. ஆவலி நீயாவது வரியா? கேட்டதுக்கு, ஏங்க நம்ம பிள்ளைங்களை யார் பார்த்துப்பா, மா மாடு இப்போ தான் கண்ணு போட போகுது, நீங்கள் வேணால் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற ஊரை தானே நீங்கள் வைகுண்டன்றீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னாலாம். ஆனால் கடைசி வரைக்கும் உண்மையிலேயே ஒரு வைகுண்டத்துக்கு போக போகிறான்றது அந்த ஊர் மக்களுக்கு தெரியல. கடைசியாக பாண்டுரங்கன் சன்னிதானத்திலேருந்து கிளம்பி ராம் கிருஷ்ண ஹரி ஜெய் ஜெய் ராம கிருஷ்ண ஹரி என்ற நாமத்தை பாடிக்கிட்டே சாமி யார் துக்காராம் சாமி போக போக ஆகாயத்தில் வெட்ட வெளிச்சத்தில் ரதம் வருது. வைகுண்டநாதன் தன் பக்தனை அழைச்சிட்டு போகிறதுக்கு ஒரு ரதத்தை அனுப்புகிறார். அந்த ரதம் யார் கண்களுக்கும் படலை. துக்காராம் சுவாமிக்கு ஒரு பக்தர் இருக்கார், ராமேஸ்வர் பட் அப்படின்றவர். அவரு தான் துக்காராம் சுவாமியோட மகத்துவத்தை உணர்ந்து, துக்காராம் சுவாமி உண்மையிலேயே யாருன்றதை உணர்ந்து துக்காராம் சுவாமியை உட்கார வச்சு ஆரத்தி துக்காராமா சுவாமி சத்குரு தாமான்ற ஆரத்தி பாட்டை பாடினவரே அவர் தான். இந்த ஆரத்தி துக்காராம சாங்கை எழுதி துக்காராம் சுவாமியவே உட்கார வச்சு பாடின புண்ணியாத்மா ராமேஸ்வர் பட்டுங்க மிகப்பெரிய ஞானி. அவர் தான் இந்த பாட்டை எழுதினார். இந்த பாட்டை தான் நம்ம பாபாவோட ஆரத்தில் பாடிட்டு இருக்கோம். கடைசியில் அந்த தங்கரதம் மர துக்காராம் சாமி ஓடி போய் ஏற அப்போ சொன்னாராம், நான் கூப்பிடும்போது யாரும் நம்பலையே, இப்போ நீங்கள் யாரும் வர்றீங்கன்னாலும் வரவே முடியாதே, தயவு செஞ்சு நான் பாண்டுரங்கன்ட்ட போகிறேன், ஆனால் நான் ஒரு ஏணிப்படியை விட்டுட்டு போகிறேன், எல்லாரும் அந்த ஏணியை பிடிச்சிக்கிட்டு வாங்கன்னாராம். என்னப்பா அந்த ஏணின்னு கேட்டிங்கன்னா, நாமம் சொல்லுங்க, நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்க, சதா ஹரி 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 ஹரின்னு சொல்லுங்க, சாயி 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 சாயின்னு சொல்லுங்க. எல்லாமே நம்மளோட மனசுல இருக்கக்கூடிய எல்லா தீய குணங்கள், தீய அரக்கர்கள் எல்லாம் அழிஞ்சு போய் சுத்தமாகி அந்த பாண்டுரங்கனே உள்ளுக்குள்ள உட்கார்ந்து நமக்கு அவன் அடையிறதுக்கான வழியை அவனே காட்டுவான்ங்கிற மிக உயர்ந்ததான வழியை காமிச்சு கொடுத்தாராம் துக்காராம் சுவாமி. அந்த துக்காராம் சுவாமியோட கதையை தான் பாபா அடிக்கடி பார்ப்பாராம், கேட்பாராம், ஆனந்தமாக துள்ளி குதிப்பாராம் துக்காராம் நம்ம சாய்நாதர். நம்ம அம்மாவும் அடிக்கடி அந்த அபங்கத்தை தான் பாபாவுக்கு முன்னாடி பாடியிருக்காங்க. அப்பேற்பட்ட சரித்திரம் துக்காராம் சுவாமியோட சரித்திரம். என்னால் முழுமையாக சொல்ல முடியல. எனக்கு ரொம்ப சொல்லி இவரோட கதை சொல்ல சொல்ல எனக்கு ஆனந்தம் நிறைய கிடைக்கும். உங்களுக்கும் ஆனந்தம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இதெல்லாம் கேட்க கேட்க. இருந்தாலும் என்னால் பூர்ணத்துவமாக சொல்ல முடியல, நேரம் காலம் இதெல்லாம் இருக்கு இல்லையா. அதனால் நம்ம அடுத்த ஆடியோவில் நாமதேவர், நம்ம ஆரத்தி பாட்டில் நாமதேவர் அப்படின்னு ஒருத்தருடைய நாமம் வரும். அந்த நாமதேவர் யார்ன்றதை பற்றி நம்ம அடுத்த ஆடியோவில் பார்ப்போம். எல்லா பக்தர்களுமே இதை கேட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம அம்மாவோட சேனலை. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாரும் பார்க்க வைங்க. இது நமக்கு ஒரு சேவை, அதனால் செய்யுங்க. குருநாதருடைய அனுகிரகம் கிடைக்கட்டும். ஸ்ரீ துகாராம் மகராஜ் கி ஜெய்.